வணக்கம் நண்பர்களே. நமது பாரத தேசம் இதிகாசங்களும் புராணங்களும் நிறைந்த ஒரு பொக்கிஷம். ஆனால் பல நேரங்களில் மேலோட்டமான பார்வையும் சரியான புரிதல் இன்மையும் நமது கலாச்சாரத்தின் மீதே தவறான பிம்பத்தை உருவாக்கி விடுகிறது. அதில் மிக முக்கியமான, பலராலும் விமர்சிக்கப்படும், அதே சமயம் தவறாக புரிந்து கொள்ளப்படும் ஒரு நிகழ்வு கிருஷ்ணர் கோபியர்களின் ஆடைகளை திருடியது. நவீன கண்ணோட்டத்தில் பார்க்கும் சிலர் கேட்கிறார்கள், ஒரு கடவுள் ஏன் பெண்களின் ஆடையை திருட வேண்டும்? இது பெண்ணுரிமை மீறல் இல்லையா? இதுல காமம் உள்ளதா? இந்த கேள்விகள் நியாயமானவை போல் தோன்றலாம். ஆனால் விடை தெரியாதவரை மட்டுமே அவை கேள்விகள். விடை தெரிந்தால் அது ஒரு ஞானம். இன்று ஸ்ரீமத் பாகவதத்தின் அடிப்படையில் கிருஷ்ணர் ஏன் அப்படி செய்தார், அதன் பின்னால் இருக்கும் பிரம்மாண்டமான தத்துவம் என்ன என்பதை மிக விரிவாக ஆதாரங்களுடன் பார்க்கப் போகிறோம். இது வெறும் கதை அல்ல, இது ஆன்மீகத்தின் உச்சக்கட்டம். வாருங்கள், வீடியோவிற்குள் செல்வோம். முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது சூழலை. கிருஷ்ணர் ஆடையை திருடினார் என்று சொல்லும் முன் அங்கு என்ன நடந்து கொண்டிருந்தது என்பதை பார்க்க வேண்டும். அது மார்கழி மாதம், பனிக்காலம். கோகுலத்தில் இருந்த சிறுமிகளான கோபியர்கள் காத்தியாயனி விரதம் இருந்து வந்தார்கள். எதற்காக இந்த விரதம்? எங்களுக்கு நந்தகோபரின் மகனான கிருஷ்ணரே கணவனாக வரவேண்டும் என்பதுதான் அவர்களின் வேண்டுதல். இதை சாதாரணமாக கடந்து செல்லாதீர்கள். கோபியர்கள் சாதாரண பெண்கள் அல்ல, அவர்கள் பல ஜென்மங்களாக தவம் செய்த ரிஷிகள் மற்றும் முனிவர்கள். திரேதா யுகத்தில் ராமபிரானைக் கண்டு மயங்கிய முனிவர்கள் துவாபர யுகத்தில் கோபியர்களாக பிறந்தார்கள் என்று புராணங்கள் கூறுகின்றன. அவர்களின் ஒரே நோக்கம் பரம்பொருளுடன் ஐக்கியமாவது. அவர்கள் தினமும் அதிகாலையில் எழுந்து கடும் குளிரில் யமுனை நதியில் நீராடி மணலால் தேவி உருவம் செய்து வழிபட்டார்கள். அவர்கள் கிருஷ்ணனை ஒரு சாதாரண ஆணாக பார்க்கவில்லை, தங்கள் ஆன்மாவின் நாதனாக பார்த்தார்கள். இப்போது விமர்சகர்கள் வைக்கும் முதல் குற்றச்சாட்டிற்கு வருவோம். இது காமம் இல்லையா? இதற்கு ஒரே ஒரு பதில் போதும், கிருஷ்ணரின் வயது. ஸ்ரீமத் பாகவதத்தின் படி இந்த லீலை நடக்கும்போது கிருஷ்ணரின் வயது என்ன தெரியுமா? வெறும் ஆறு அல்லது ஏழு வயது மட்டுமே. சிந்தித்து பாருங்கள், ஏழு வயது சிறுவனுக்கு ஆண் பெண் ஈர்ப்பு, காமம், பாலியல் இச்சை ஆகியவை இருக்குமா? நவீன காலத்தில் கூட ஒரு ஏழு வயது சிறுவன் குளிக்கும் இடத்திற்கு சென்றால் அதை யாரும் தவறான கண்ணோட்டத்தில் பார்க்க மாட்டார்கள். அவன் ஒரு குழந்தை. அப்படி இருக்க ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த யோகேஸ்வரனான கிருஷ்ணனை பார்த்து காமம் என்று சொல்வது எவ்வளவு அபத்தமானது. கிருஷ்ணர் கோகுலத்தில் இருந்தவரை அவர் ஒரு பாலகிருஷ்ணன் மட்டுமே. அவர் ராதை மற்றும் கோபியர்களுடன் ஆடியது எல்லாம் குழந்தையின் கள்ளங்கபடமற்ற லீலைகள். எனவே இதில் உடல் சார்ந்த இச்சை என்ற பேச்சுக்கே இடமில்லை. சரி, வயது குறைவுதான். ஆனால் ஏன் ஆடையை திருட வேண்டும்? வேறு வழியில விளையாடி இருக்கலாமே. இங்குதான் கிருஷ்ணர் ஒரு ஆசானாக மாறுகிறார். அந்த காலத்தில் நதியில குளிக்கும் போது ஆடை இல்லாமல் குளிப்பது ஒரு வழக்கமாக இருந்திருக்கலாம். அல்லது கோபியர்கள் அந்த அதிகாலை நேரத்தில் யாரும் இல்லை என்ற தைரியத்தில் அப்படி செய்திருக்கலாம்.
ஆனால் சாஸ்திரப்படி வருண பகவானின் முன் நிர்வாணமாக குளிப்பது தவறு என்று கருதப்படுகிறது. கிருஷ்ணர் அவர்கள் கரையில் வைத்திருந்த ஆடைகளை எடுத்துக்கொண்டு அருகில் இருந்த கதம்ப மரத்தின் மீது ஏறி அமர்ந்தார். கோபியர்கள் குளிரில் நடுங்கிக் கொண்டு, கிருஷ்ணா, எங்கள் ஆடைகளை கொடுத்துவிடு என்று கெஞ்சினார்கள். கிருஷ்ணர் சிரித்துக்கொண்டே, நீங்கள் ஒவ்வொருவராக வெளியே வந்து உங்கள் ஆடைகளை எடுத்துச் செல்லுங்கள் என்றார். இது கொடுமையாக தோன்றலாம். ஆனால் கிருஷ்ணரின் நோக்கம் அவர்களை அவமானப்படுத்துவது அல்ல, அவர்களின் வெட்கம் மற்றும் உடல் பற்றை அழிப்பதே ஆகும். ஏனெனில் அவர்கள் கிருஷ்ணனை கணவனாக அடைய விரும்பினார்கள். ஆன்மீக ரீதியில் கணவன் என்றால் சரணாகதி அடைபவன். பரம்பொருளிடம் சரணாகதி அடைய விரும்பும் ஒரு ஆன்மாவுக்கு நான், எனது, என் உடல், என் மானம் என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. நண்பர்களே, இதுதான் இந்த வீடியோவின் மிக முக்கியமான பகுதி. கூர்ந்து கவனியுங்கள். வேதாந்தத்தில் உடல் என்பதே ஒரு ஆடைதான். பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்கிறார், வாசாம்சி ஜீர்ணானி, அதாவது பழைய துணியை மாற்றுவது போல ஆன்மா பழைய உடலை மாற்றுகிறது. இங்கே கோபியர்கள் ஜீவாத்மாக்கள், கிருஷ்ணர் பரமாத்மா. பரமாத்மாவிடம் முழுமையாக சரணடைய விரும்பும் ஜீவாத்மா தனக்கும் இறைவனுக்கும் நடுவில் எந்த திரையையும் வைத்திருக்க கூடாது. நான் பெண், நீ ஆண் என்ற வேறுபாடு உடலுக்குத்தான் உண்டு, ஆன்மாவிற்கு பாலினமில்லை. அந்த உடல் பற்றை மறைக்கும் குறியீடுதான் ஆடை. கிருஷ்ணர் ஆடையை பறிப்பதன் மூலம் அவர்களின் அகங்காரத்தை பறிக்கிறார். இறைவனிடம் எதையும் மறைக்க முடியாது. நாம் குளிக்கும் போதும் தூங்கும் போதும் தவறு செய்யும் போதும் இறைவன் நம்மை பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். நான் ஆடை அணிந்தால் என்னை மறைத்துக் கொள்ளலாம் என்று நினைப்பது அறியாமை. கிருஷ்ணர் அந்த அறியாமையை உடைத்தார். கடவுளுக்கு முன் நாம் அனைவரும் நிர்வாணமானவர்களே. நம் எண்ணங்கள், செயல்களெல்லாம் அவருக்கு தெரியும். அங்கே வெட்கப்படுவதற்கு ஒன்றுமில்லை. உங்களுடைய ஒரு அசைவையும் அவர் கவனித்துக் கொண்டிருக்கிறார். எனவே கோபியர்கள் குளிக்கும் போது அவர் நிர்வாணமாக பார்க்க இச்சை கொண்டார் என்று நினைப்பது மிகப்பெரிய முட்டாள்தனம். கடைசியாக கோபியர்கள் தங்கள் வெட்கத்தை விட்டு நீயே கதி என்று வெளியே வந்தவுடன் கிருஷ்ணர் அவர்களின் ஆடைகளை திருப்பிக் கொடுத்தார். ஆனால் அதோடு நிற்கவில்லை. அவர் கூறினார், கோபியர்களே, உங்கள் விரதத்தின் நோக்கத்தை நான் அறிவேன். உங்கள் பக்தி உண்மையானது. உங்கள் ஆசையை நிறைவேற்ற வரும் சரத் காலத்தில் நான் உங்களுடன் ராசலீலை புரிவேன். அதாவது அவர்களின் பக்தியை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு மோட்சத்தை அளிப்பதாக வாக்களித்தார். அந்த ஆடை திருட்டு நடக்கவில்லை என்றால் அவர்களின் சரணாகதி முழுமை அடைந்திருக்காது. சரணாகதி முழுமை அடையவில்லை என்றால் அவர்களுக்கு கிருஷ்ண அனுபவம் கிடைத்திருக்காது. எனவே கிருஷ்ணர் ஆடையை திருடியது ஒரு மருத்துவர் நோயாளியின் உடலை ஆராய்வது போலத்தான். நோயாளிக்கு கூச்சம் இருக்கலாம், ஆனால் மருத்துவருக்கு நோக்கம் குணப்படுத்துவது மட்டுமே. கிருஷ்ணர் என்ற மருத்துவருக்கு கோபியர்கள் என்ற நோயாளிகளின் பிறவி பிணி மற்றும் அகங்காரத்தை குணப்படுத்த வேண்டியிருந்தது. ஆகவே நண்பர்களே, புராணங்களை மேலோட்டமாக படித்துவிட்டு இன்றைய சமூக கண்ணோட்டத்தை வைத்து எடை போடாதீர்கள். கிருஷ்ணர் காமத்திற்கு அப்பாற்பட்டவர். அவர் ஆத்மாராமன், அதாவது தன்னில் தானே இன்பம் காண்பவர். கோடானு கோடி கோபியர்கள் விரும்பினாலும் அவர் பிரம்மச்சரியத்தின் உச்சத்தில் இருப்பவர். கிருஷ்ணர் பெண்களின் ஆடையை திருடினார் என்று சொல்வதை விட கிருஷ்ணர் பக்தர்களின் அறியாமை எனும் திரையை விலக்கினார் என்று சொல்வதே சாலச் சிறந்தது. புரிதல் இல்லாதவருக்கு அது திருட்டு, புரிந்தவருக்கு அது அருளாசி. இந்த விளக்கம் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் பகிருங்கள். நமது கலாச்சாரத்தின் ஆழத்தை எல்லோரும் அறியட்டும். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திப்போம். ஹரே கிருஷ்ணா.